கோவையில் மக்கள் குறைகளை தீர்க்க மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. தேர்தலுக்கு முன்னதாக திமுக தலைவர் ஸ்டாலின் தேர்தல் பரப்புரையின் போது தொகுதி வாரியாக மக்களிடம் குறைகளை கேட்டறிந்து கோரிக்கை மனுக்களை வாங்கினார். அவற்றை ஆட்சிக்கு வந்ததும் நூறு நாட்களில் நிறைவேற்றுவேன் என அறிவித்த மு க ஸ்டாலின் முதலமைச்சரானதும் மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்ற திட்டத்தை உருவாக்கினார். இந்த நிலையில் தற்போது திமுக ஆட்சி அமைத்து இரண்டு ஆண்டுகள் கடந்த நிலையில் இன்று மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தை கோவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தில் தொகுதி வார்டு வாரியாக பல இடங்களில் மக்கள் குறைதீர் கூட்டங்கள் நடைபெற உள்ளன. பொதுமக்கள் அதிகமாக அணுகும் வருவாய்த்துறை, நகராட்சி நிர்வாகத்துறை, ஆதி திராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் மேம்பாட்டுத்துறை என பல துறைசார் கோரிக்கைகளை அப்போதே பெற்று அடுத்த முப்பது நாட்களுக்குள் தீர்வு காண்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக இன்று முதல் ஜனவரி ஆறு வரை அனைத்து மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள் மற்றும் நகர்ப்புறங்களை ஒட்டிய கிராம ஊராட்சிகள் என ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தைந்து இடங்களில் மக்களுடன் முதல்வர் குறைதீர்ப்பு முகாம்கள் நடைபெற உள்ளன. எனவே மக்கள் தங்கள் பிரச்சினைகளை இந்த முகாம்களில் கோரிக்கை மனுவாக அளித்து பயன்பெறலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.